கேவலமாக இந்த துறை சினிமா துறை அதுல பெண்களை அதை தானே இன்னைக்கு எல்லாரும் பாக்குறா அதுதான் வாழ்க்கை எதை எடுத்தாலும் அதுதான் எதை பார்த்தாலும் அதுதான் சினிமா சினிமா அதை கொண்டிருக்கக்கூடிய அனாச்சாரங்களுக்கு இதுதான் வாழ்க்கையினுடைய சுதந்திரமாக தவறாக எண்ணிக்கொண்டு ஆடைகளை குறைத்துமே வைத்திருந்தால் அதற்கு பெயர் சுதந்திரம் என்றும் சன் டிவில ஒரு பத்து பதினஞ்சு ஆண்களுக்கு முன்னால் ஒரு கருத்து அரங்கம் பேசி ஓடிக்கிட்டு இருக்கு பெண்கள் ஆடை குறைவாவது அவங்களுடைய சுதந்திரம் அப்படின்னா ஏன் ஒரு ஒரு வயசான பாதி பெண் பாதிக்கப்படுறா ஏன் குழந்தை பாதிக்கப்படுகிறது குழந்தைக்கு ஆபாசத்துக்கு என்ன சம்பந்தம் கிழமைக்கு ஆபாசம் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கா அந்த அம்மா பேசுனாங்க அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா கடை பூட்டினாலும் உடச்சு திருடுறான் அப்ப கடையை போட்ட விட சொல்றீங்களா கடை பூட்டினாலும் உடச்சு திருடுறேன்னு செய்யறான் இப்ப திருட்டு நடக்க தானே செய்து கடையெல்லாம் திறந்து வைங்க அப்படின்னு சொல்ல வரீங்களான்னு சொல்லி பா லாவகமா பேசினதை நம்ம பார்த்தோம் அந்த மாதிரி நாம் சுதந்திரம் அப்படிங்கிற பெயர்ல நம்முடைய ஆடைகளை குறைத்து கொள்வதும் அல்லது இறுக்கமாக அணிந்து கொள்வதும் அது மாதிரி விதவிதமாக ஆடைகளை அறைய குறையாக அணிந்து கொள்வது என்பது சுதந்திரம் இல்லை அது நமக்கு நாமே வச்சுக்கிற சொந்த காலத்துல வச்சுக்கிற சூனியன்னு சொல்லுவாங்கல்ல சொந்த காசுல அது மாதிரி